விருதுநகரில் திருவனந்தபுரத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த திருச்சி சென்ற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் முன் பாய்ந்து மாற்றுத்திறனாளி பெண் தனது இரு மகள்களுடன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற குற்ற சம்பவங்களை உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். விருதுநகர் அருகே பட்டம்புதூர் தண்டவாளத்தில் நேற்று பிற்பகல் மூன்று பெண்கள் உடல் சிதறி பலியாகி கிடப்பதாக விருதுநகர் ரயில்வே போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. இதையடுத்து பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்திருக்காங்க. அங்கு எளிதில் அடையாளம் காண முடியாத வகையில உடல்கள் துண்டாகி ஆங்காங்கே தூக்கி வீசப்பட்டு கிடந்திருக்கு. அவற்றை ரயில்வே போலீசார் சேகரித்த நிலையில இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து அப்பகுதியைச் சேர்ந்த பலர் அங்கு திரண்டிருக்காங்க. திருவனந்தபுரத்தில் இருந்து திருச்சி சென்ற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பு பாய்ந்து இந்த மூணு பெண்களும் தற்கொலை செய்திருக்கலாம் என தெரிய வந்திருக்கு. மூணு பெண்களின் உடல்களையும் பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் போலீசார் அனுப்பி வச்சிருக்காங்க. அவர்களை பற்றிய விவரம் உடனடியாக தெரியவில்லை. தீவிர விசாரணைக்கு பின்னரே தெரியும் வந்திருக்கு. பட்டமுதூர் காலனியை சேர்ந்தவர் தர்மர். இவருடைய மனைவி ராஜவள்ளி. இவங்களுக்கு அறுபது வயது ஆகுது. இவர் பாத்தீங்கன்னா சிறுநீரக நோயால் அவதிப்பட்டு வந்திருக்காங்க. இவருடைய மகள்கள் பாத்தீங்கன்னா முப்பது வயதாகும் மாரியம்மாள், இருபத்தி ஏழு வயதாகும் முத்துமாரி, இருபத்தி ஐந்து வயதாகும் முத்து பேச்சி. இவர்களது குடும்பம் வறுமையிலும் இருந்திருக்கு. மகள்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லையே என ராஜவள்ளி மிகவும் வருத்தத்துல இருந்திருக்காங்க. மேலும் மகள்கள் மாரிமுத்து, முத்து பேச்சு ஆகிய இரண்டு பேரும் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள். இந்த நிலையில ராஜவள்ளி அவருடைய மகள்கள் மாரியம்மாள், முத்து பேச்சு ஆகியோர் வறுமையால் தாங்கள் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்றும் அதனால் தற்கொலை செய்து கொள்ளும் விபரீத முடிவை எடுத்து பட்டம்புதூர் தண்டவாள பகுதிக்கு சென்றதாகவும் அந்த வழியாக வந்த ரயில் முன் பாய்ந்து மூணு பேரும் உடல் சிதறி உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதற்கிடையே வேலைக்கு சென்று விட்டு ராஜவள்ளியின் கணவர் தர்மர், மகள் முத்துமாரி ஆகியோர் வீடு திரும்பியிருக்காங்க. அப்போது வீட்டில் தாய் மற்றும் சகோதரி இல்லாததால அவர்களை தேடி இருக்காங்க. அப்போது தண்டவாளத்தில் மூணு பெண்கள் பலியாகி கிடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்று பார்த்திருக்காங்க. இறந்தது ராஜவள்ளி, மாரியம்மாள், முத்து பேச்சு என தெரிய வந்ததால் கதறி அழுதிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக ரயில்வே போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.